பத்திரப்பதிவு நடைபெற்ற சில நிமிடங்கள்லேயே உங்களுடைய மொபைல் நம்பருக்கு இந்த சான்று கிடைக்கக்கூடிய வகையில் பத்திரப்பதிவு துறையினர் ஒரு புதிய நடைமுறையை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அது பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சொத்து விற்பனை பத்திரங்கள் பதிவாகும் போது அது பற்றிய விவரங்கள் எல்லாமே தகவல் தொகுப்பில் பதிவேற்றம் செய்யப்படுது. இதன் அடிப்படையில் பத்திரப்பதிவு செய்தவரின் மொபைல் ஃபோனுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வருது. அதில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் கிளிக் செஞ்சீங்க அப்படின்னா கடைசியாக நடந்த பத்திரப்பதிவு விவரம் அடங்கிய அந்த குறிப்பிட்ட பத்திரப்பதிவினுடைய வில்லங்க சான்று பிரதி உங்களுக்கு கிடைக்கும். பொதுமக்கள் இதை வந்து எந்த கட்டணமும் இல்லாமல் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். 30 நாட்களுக்கு இந்த வில்லங்க சான்றிதழ் இந்த லிங்க்ல அப்படியே இருக்கும். சொத்து வாங்கியவர்கள் அதன் அடிப்படையில் இந்த வில்லங்க சான்றிதழை வைத்து சொத்து வரி, மின்சார இணைப்பு உள்ளிட்டவற்றில் பெயர் மாற்றம் செய்கிறதுக்கு இந்த வில்லங்க சான்று பயன்படும்னு சொல்லியிருக்காங்க.